தீர்க்க cot inverse x minus cot inverse of x plus two is equal to pi by twelve. Here x is positive, அதாவது x வந்து மிக எண்ணா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, இப்போ நமக்கு வந்து ஒரு ஃபார்முலா தெரியும். அதாவது என்ன அப்படின்னா வந்துட்டு x வந்து பாசிட்டிவா இருந்தது அப்படின்னா வந்து நமக்கு cot inverse of x அப்படிங்கிறது என்னவா இருக்கும் அப்படின்னா வந்து tan inverse of one by x இருக்கும். ஓகே, ஸோ இந்த ரிசல்ட் வந்து அது நமக்கு தெரியும். Okay, so if x is greater than ஜீரோவா இருந்தது அப்படின்னா இது வந்து ட்ரூவா இருக்கும். அது மட்டும் இல்லாமல் வந்து என்னன்னா x வந்து என்னது கிரேட்டர் than zero அப்படி இருந்ததுன்னா x plus டூவும் எப்படி இருக்கும், கண்டிப்பா கிரேட்டர் than ஜீரோவாகவும் இருக்கும். ஸோ இப்போ இந்த ரெண்டுக்குமே வந்து என்னது இந்த ஃபார்முலாவை நம்ம வந்து யூஸ் பண்ணலாம். ஓகே, ஸோ அதாவது என்னது L H S. Okay, so left hand side வந்து என்னது cot inverse of x minus cot inverse of x plus two. Okay, so இப்போ வந்து என்னது இந்த ஃபார்முலா யூஸ் பண்ணும்போது நமக்கு என்ன கிடைக்குது, tan inverse of one by x minus tan inverse of one by x plus ரெண்டு. ஓகே, ஸோ நமக்கு என்னது இன்னொரு ஃபார்முலா தெரியும். என்ன ஃபார்முலா தெரியும் நமக்கு? என்னது tan inverse of A minus tan inverse of B is equal to tan inverse of A minus B divided by one plus A B அப்படின்னு நமக்கு தெரியும். ஸோ அந்த ஃபார்முலா நான் இங்கே அப்ளை பண்ணுறேன் நான். ஸோ இங்கே வந்து என்னது tan inverse of okay ஏங்கிறது என்னது one by x. So A minus B அப்படிங்கிறது என்னது one by x plus two. So one by x plus two divided by one plus one by x பெருக்கல் one by x plus two. Okay, so this is equal to tan inverse of, இப்போ இதுக்கு எல்சிஎம் எடுத்தோம் அப்படின்னா என்ன கிடைக்கும், x பெருக்கல் x plus ரெண்டு. ஓகே, ஸோ அப்போ வந்து என்னது இந்த பக்கம் இங்கே x plus ரெண்டு மைனஸ் இந்த பக்கம் இங்கே x. Okay, so இங்கேயும் வந்து என்னது எல்சிஎம் எடுத்தோம் அப்படின்னா வந்து x பெருக்கல் x plus ரெண்டு கிடைக்கும். ஓகே, ஸோ இங்கே வந்து என்ன இருக்கும், வெறும் ஒன்று மட்டும் இருக்கிறதுனால நமக்கு வந்து என்னது x பெருக்கல் x plus ரெண்டு இருக்கும். இங்கே வந்து என்னது பிளஸ் ஒன்று இருக்கும். ஓகே, ஸோ இங்கேயும் என்னது பகுதி தான், இங்கேயும் பகுதி தான், அதனால அது கேன்சல் ஆயிரும். So this is equal to Tan inverse of, okay, so இங்கே x plus two minus x, இங்கே உள்ள எக்ஸும் இங்கே உள்ள எக்ஸும் கேன்சல் ஆகிட்டு நமக்கு வெறும் ரெண்டு டிவைடட் பை, ஓகே, ஸோ இதை வந்து உள்ள கொண்டு போய் பெருக்கும்போது நமக்கு என்ன கிடைக்கும்? எக்ஸ் ஸ்கொயர் பிளஸ் ரெண்டு எக்ஸ் பிளஸ் ஒன்று அப்படின்னு கிடைக்கும். Okay, so this is equal to tan inverse of, okay, so ரெண்டு டிவைடட் பை இது வந்து என்னது நமக்கு இங்கே எக்ஸ் பிளஸ் ஒன்று the whole square. So x plus ஒன்று the whole square. So நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா வந்துட்டு இந்த left hand side value is equal to pi by twelve அப்படின்னு கொடுத்துருக்காங்க. So this implies, okay, so இது வந்து ஃபார்முலா, இது வந்து கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேண்டாம். ஓகே, ஸோ நமக்கு என்ன கிடைச்சிருக்குது அப்படின்னா வந்து tan inverse of ரெண்டு பை எக்ஸ் பிளஸ் ஒன்று the whole square is equal to pi by twelve. Okay, so இதில் நமக்கு என்ன கிடைச்சிருக்கு அப்படின்னா வந்து ரெண்டு பை எக்ஸ் பிளஸ் ஒன்று the whole square is equal to tan of pi by twelve. So இந்த tan of pi by twelve நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா வந்துட்டு என்ன tan of pi by three minus pi by four அப்படின்னு பிரிக்கிறேன். ஓகே, ஸோ நமக்கு என்ன கிடைக்கும்? இங்கே எல்சிஎம் எடுத்தோம் அப்படின்னா வந்து என்னது இங்கே முன்னாங்க பன்னிரெண்டு கிடைக்கும். ஸோ இதை நாலால் பெருக்கும் என்னது நாலு பை மைனஸ் இங்கே மூணு பை. ஸோ நமக்கு ஆன்சர் என்னது கிடைக்கும்? இங்கே பை பை டுவெல் கிடைக்கும். ஸோ அப்போ வந்து என்னது நம்ம பிரிச்சிருக்கிறது வந்து கரெக்டு தான். ஓகே, ஸோ இப்போ நான் என்ன பண்ண போறேன் அப்படின்னா வந்துட்டு மறுபடியும் வந்து என்னது ஒரு ஃபார்முலா யூஸ் பண்ண போறேன். என்ன ஃபார்முலா யூஸ் பண்ண போறேன் அப்படின்னா வந்து என்ன ஃபார்முலா நமக்கு தெரியும்? Tan of A minus B is equal to tan A minus tan B divided by one plus tan A tan B. So இந்த ஃபார்முலா நான் இப்போ யூஸ் பண்ண போறேன் நான் இங்கே. ஸோ இப்போ வந்து என்ன பண்றேன்னா இந்த ஃபார்முலா வந்து யூஸ் பண்ண போறேன். ஃபர்ஸ்ட் வந்து என்னது tan A. So அப்போ வந்து என்னது tan pi by three minus அதுக்கப்புறம் என்னது tan pi by four, அதாவது tan B. So divided by, okay, one plus tan A tan B. So tan pi by three பெருக்கல் tan pi by four. So நமக்கு தெரியும் tan pi by three அப்படிங்கிறது என்னது நமக்கு அறுபது டிகிரி தெரியும். So tan pi by three is equal to tan அறுபது டிகிரி அப்படிங்கிறது என்னது ரூட் மூணு அப்படின்னு நமக்கு தெரியும். அதுக்கப்புறம் என்னது tan pi by four is equal to tan நாற்பத்தஞ்சு டிகிரி is equal to ஒன்று அப்படின்னு நமக்கு தெரியும். ஸோ அதான் இங்கே சப்ஸ்டிட் பண்ண போறேன் நான். So this is equal to நமக்கு என்னது ரூட் த்ரீ மைனஸ் ஒன்று டிவைடட் பை ஒன்று பிளஸ் ரூட் த்ரீ பெருக்கல் ஒன்று. ஸோ என்னது நமக்கு இங்கே என்ன கிடைச்சிருக்குது? ரூட் த்ரீ மைனஸ் ஒன்று divided by root three plus ஒன்று கிடைச்சிருக்குது. ஸோ நம்ம வழக்கம் போல் என்ன பண்ணுவோம், இங்கே காஞ்சிகேட்டால மேலே கீழே பெருக்கும். ஸோ என்னது ரூட் த்ரீ மைனஸ் ஒன்று divided by root three minus ஒன்று. So this is equal to root three minus ஒன்று the whole square divided by இங்கே வந்து என்னது A plus B A minus B. அப்போ வந்து என்னது root three square மைனஸ் ஒன்று square. Okay, so this is equal to root three minus ஒன்று the whole square divided by இது வந்து என்னது மூணு மைனஸ் ஒன்று. ஓகே, ஸோ இது வந்து என்னது இங்கே எழுதிக்கலாம். ஸோ ரெண்டு பை எக்ஸ் பிளஸ் ஒன்று the whole square is equal to நமக்கு என்னது ரூட் மூணு மைனஸ் ஒன்று the whole square divided by ரெண்டு. மூணு மைனஸ் ஒன்றுங்கிறது ரெண்டு. இப்போ குறுக்கு பெருக்கில் இது வந்து என்னது நாலு அப்படின்னு மாறிடும். இது வந்து என்னது ரூட் மூணு மைனஸ் ஒன்று the whole square அப்படின்னு மாறிடும். இது வந்து என்னது எக்ஸ் பிளஸ் ஒன்று the whole square அப்படின்னு மாறிடும். ஓகே, ஸோ நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா வந்துட்டு இதுக்கு மொத்தமாக என்னது வர்க்க மூலம் எடுக்கிறேன் நான். ஓகே, வர்க்க மூலம் எடுக்க. ஸோ வர்க்க மூலம் எடுக்கும்போது என்ன ஆயிரும், இந்த நாலுங்கிறது என்னது ரெண்டா மாறிடும். இங்கே வந்து ஸ்கொயர் வந்து போயிடும், ரூட் மூணு மைனஸ் ஒன்றுன்னு மாறிடும். இங்கே வந்து என்னது இங்கேயும் ஸ்கொயர் வந்து போயிடும். ஓகே, ஸோ இப்போ வந்து என்னது நமக்கு எக்ஸ் பிளஸ் ஒன்னோட மதிப்பு என்னவா இருக்கும் அப்படின்னா வந்து இதை இந்த பக்கம் கொண்டு வந்துடலாம். ஸோ ரெண்டு டிவைடட் பை ரூட் மூணு மைனஸ் ஒன்று. இப்போ நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா வந்து இதை வந்து காலி பண்றதுக்கு என்ன பண்ண போறோம் அப்படின்னா ரூட் மூணு பிளஸ் ஒன்னால மேலையும் கீழையும் பெருக்க போறோம். ஸோ பெருக்கும்போது இங்கே என்ன கிடைக்கும், இங்கே வந்து என்னது ரூட் மூணு the whole square minus ஒன்று ஸ்கொயர் கிடைக்கும். ஸோ இங்கே வந்து என்னது ரெண்டு பெருக்கல் ரூட் மூணு பிளஸ் ஒன்று அப்படின்னு கிடைக்கும். ஸோ இது வந்து என்னது ரெண்டு பெருக்கல் ரூட் மூணு பிளஸ் ஒன்று டிவைடட் பை இங்கே வந்து என்னது மூணு ரூட் மூணு ஸ்கொயர் அப்படிங்கிறது என்னது மூணு மைனஸ் ஒன்று. ஸோ மூணு மைனஸ் ஒன்றுங்கிறது என்னது ரெண்டு. அந்த ரெண்டு வந்து இதோட கேன்சல் ஆயிரும். ஸோ அப்போ வந்து என்னது எக்ஸ் பிளஸ் ஒன்று is equal to ரெண்டு ரூட் மூணு பிளஸ் ஒன்று டிவைடட் பை ரெண்டு. ஓகே, ஸோ இப்போ வந்து என்னது இந்த ரெண்டு ரெண்டு கேன்சல் ஆயிரும். ஸோ எக்ஸ் பிளஸ் ஒன்று is equal to root மூணு பிளஸ் ஒன்று அப்படின்னா வந்து என்னது x is equal to root மூணு. ஓகே, ஸோ இதை தான் வந்து என்னது நம்மளை வந்து என்னது கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. அதை நாம கண்டுபிடிச்சிட்டோம். எக்ஸின் மதிப்பு தான் கேட்டிருக்கிறாங்க. இங்கே எக்ஸின் மதிப்பு வந்து என்னது நமக்கு ரூட் மூணு. ஸோ கணக்கு நல்லா கவனிங்க. இங்கே வந்து காட் கொடுத்துருக்காங்க. காட்டுக்கு வந்து என்னது cot inverse A minus cot inverse B அப்படின்னு சொல்லி எந்த ஃபார்முலாவும் கிடையாது. ஆனால் டேன் இன்வர்ஸ்க்கு நமக்கு ஃபார்முலா தெரியும். ஓகே, இந்த ஃபார்முலா யூஸ் பண்ணுறதுக்காக நம்ம காட்டை வந்து டேனா மாத்துறோம். அதுக்கு நமக்கு இந்த ஃபார்முலா வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. ஓகே, என்ன காரணம் அப்படின்னா வந்து இங்கே எக்ஸ் வந்து அது மிகைன்னு கொடுத்துருக்குறாங்க. ஸோ எக்ஸ் மிகைங்கிறதுனால இதையும் யூஸ் பண்ணலாம். எக்ஸ் மிகைங்கிற காரணத்தினால எக்ஸ் பிளஸ் டூ மிகைன்னா தான் இருக்கும். ஸோ இந்த ரெண்டுக்குமே வந்து என்னது இந்த ஃபார்முலா யூஸ் பண்ணலாம். ஸோ யூஸ் பண்ணியிருக்கிறோம். அதுக்கப்புறம் இந்த ஃபார்முலா படி இதை சிம்பிளை பண்ணியிருக்கோம். பண்ணிட்டு இதை வந்து என்னது ரைட் ஹேண்ட் சைடு வேல்யூவோட ஈக்குவலாக எழுதியிருக்கிறோம். ஸோ இங்கே உள்ள டேன் இன்வர்ஸ் வந்து இந்த பக்கம் வரும்போது டேனா மாறிடும். ஸோ பை பை டுவெல் அப்படிங்கிறது என்னது நமக்கு புது வேல்யூ. இதுக்கு வந்து என்னது டைரக்டாக நமக்கு எந்த வேல்யூமே தெரியாது. ஸோ அதனால நோன் வேல்யூ, அதாவது தெரிஞ்ச வேல்யூ வச்சு பை பை டுவெலுக்கு எழுதுறேன். Okay, so pi by three pi by four use பண்ணி வந்தது பை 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 டுவெல்ல நான் பிரித்து எழுதியிருக்கிறேன். ஸோ எழுதும்போது எனக்கு என்ன கிடைச்சிருக்குது அப்படின்னா இந்த மாதிரி கிடைச்சிருக்குது. ஸோ டேனுக்கு மறுபடியும் நமக்கு ஃபார்முலா தெரியும். அந்த ஃபார்முலா படி எக்ஸ்பேண்ட் பண்ணியிருக்கிறேன். பண்ணிட்டு நமக்கு சிம்பிளிஃபை பண்ணும்போது நமக்கு எக்ஸோட வேல்யூ வந்து கிடைச்சிருச்சு, ரூட் மூணு அப்படின்னு கிடைச்சிருக்கு. ஸோ இதை தான் கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. அதை நாம கண்டுபிடிச்சிட்டோம்.